யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்து. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தம்பி குடியனுக்கு எல்லாமே மொட்டை போட்டு வந்து சன்னதி மடத்துலேருந்து சாப்பிட்டு வந்தோம். இப்படி ரெடியாக இருக்கா பார்த்தீங்களா? ஸ்டைல் அது எல்லாமே பாருங்க மக்களே, ஸ்டைல் அன்ஷாக்கு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும். மேலே நல்ல ஒரு ஹெட்டப். எல்லாருக்கும் இந்த மாதம் மொட்டை வச்சு சார். நம்ம சார்வகன் ட்ரெஸ்ஸு ஸ்டைலை பாருங்க.
சரி,
அம்மா துண்டை தூக்கி எறி.
நல்லா இருக்கா? வந்து லண்டன்ல இருக்காங்க பவானி அக்கா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கி எங்கே ரெடியாக இருக்கேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று எதையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து ஒரு மல்லாவியை நோக்கிய பயணம் உண்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸான காணொலியும் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தினம் அக்டோபர் டுவெண்ட்டி சிக்ஸ் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று வாழ்த்திக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து ஏழரை. நாங்கள் இப்போவே ரெடி ஆகிட்டோம். ஏன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் போக போகிற இடம் வந்து சன்னதி கோயிலுக்கு தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தம்பி குடியனுக்கு எல்லாமே மொட்டை போட்டு வந்து சன்னதி மடத்துலேருந்து சாப்பிட்டு வந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கான பவானி அக்கா இப்போ அவங்களும் வந்து கந்த சஷ்டி விரதம் பண்ணாடி அவங்களோட மகன் அண்ட் மகளும் வந்து விரதமாக இருக்கா. அப்போ அந்த ஒரு நாங்கள் சாப்பிட்ட அந்த மடத்தில் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நிதியை கொடுக்க சொல்லி, என்ன அன்னதானமாக கொடுக்கன்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தா. இப்போ இன்றைக்கு வந்து முதலாவது கட்டமாகவே நாங்கள் அதை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா போக போகிறோம். எங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்சியாக்காக ஒரு விருப்பம் வந்துட்டு, நானும் கல்யாணம் கட்டி அஞ்சு வருஷம் ஒரே traveling தான், அதாவது மெல்லாவி இப்படி சொன்னோன்னே நான் மெல்லாவி விருப்பம் ஒரு ஆசை நான் உடனடியாக வான்னு சொல்லிட்டு அனு வரையில அவ அவ கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுருக்கேன்னு சொன்னால் நேற்று ஏஞ்சம்மா அவ கொஞ்சம் பிஸி, தம்பி கூடிய ரெஸ்ட்லேருந்து ஆத்தி குட்டியும் அப்படி வேற லெவலாக வளர்ப்பிட்டு வந்திருக்கிறா பாருங்க.
ஆத்தி எப்படி வழுக்கிட்டாது
அவங்களுக்கு பொறுமை இல்லாம எங்களை தேடி வந்துட்டாங்க பாருங்க, இவ்வளோ கியூட்டா வந்திருக்கான்னு சொல்லிட்டு முருகன் தரிசனம் வேண்டுறதுக்காக அனுஷியாக்கான்னு ரெடி ஆயிட்டேன்.
வழுக்கிட்டோம். அது ஆதிக்கு வழுக்கிட்டோம், போயிட்டோம்.
அதான் தானே. அப்போ அதனாடி இப்போ ஃபர்ஸ்ட் நாங்கள் போய் இந்த ஒரு உதவியை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கு ஒரு சுற்றுலா தான் என்ன.
கண்டிப்பா
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ அதில் எல்லாத்தையும் ஒன்றுனா வரிசை கிரமமாக இன்றைக்கு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியாக இருக்க போது வாங்க பார்ப்போம்.
மேலே அந்த ஹேண்ட்பேக் வந்து சாந்தினி மாதிரி கொழுக்கிறோன்னா ஆத்தி தான் என்ன சித்தியை போல
அதுதானே என்ன எப்படி ரெடியாக இருக்கா பார்த்தீங்களா? ஸ்டைல் அது எல்லாமே அவ்வளவு பக்காவாக சூப்பராக இருக்குது. கார்ட்ஸ் ரெடி ஆயிட்டுது. இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு பர்சனை காட்ட போகிறோம் நாங்கள். இன்றைக்கு ஆத்திக்குட்டியே பார்க்குறோம். வாவ், பாருங்க மக்களே ஸ்டைல். அன்ஷாக்கு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. உண்மையிலே நல்ல ஒரு ஹெட்டப் நல்லா இருக்கு.
ஆ
சும்மா எனக்கு சுபாஷுக்கு வந்து மொட்டை நல்லா இருக்கு.
ஆ
என்ன வட்ட மூந்தான ஊண்ட மண்டை.
ஏன் அடுத்த ஆட்டம் வசந்தா இருக்கும். அந்த எஸ்எஸ்சி விளக்குன்றது அமைய சுபாஷ் சுமன் என்ற மொட்டை போட்டாச்சு. அடுத்தது we Vasanth.
அடுத்த நாங்களும் வலிப்போம்.
அங்கே இப்படியும் ஒரு ஆசை இருக்கா?
ஏ நாங்கள் வலிச்சாலே வேலை அப்படின்னு.
ஸோ அப்போ ரெடி ஆகிட்டோம். அடுத்த வந்து இந்த என்ன ரஜினி அக்காவையும் ஏற்றி கொண்டு நாங்கள் போக போகிறோம். என்ன ஓகே.
ஓகே.
அந்த குட்டி மொட்டை பெரிய மொட்டை பெரிய மொட்டை அதான் எப்படி இருக்குன்னு இந்த
குட்டி மொட்டை பெரிய மொட்டை எல்லாம் கண்ணாடி அடிச்சு இந்த மொட்டை அடிச்சா பக்கு பக்கு தம்பி எங்க வரீங்க?
ம் அங்கே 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 பா. மீமி
மீமி பார்க்க போறீங்களா?
ஆ தம்பி குட்டியும் அப்போ ரெடி ஆயிட்டோம்.
பாய் பாய் கட்டு.
அது பாய்
பாய் பாய்.
சரி வாயா.
காட்டுற.
ஆ மீமி
ஏதோ கமெண்ட் சுபாஷ் தாயம் கர்ப்பன்
டேய்
மீமி மீமி
முட்டை.
பக்கு
மீமி மீமி
எல்லாருக்கும் இந்த மாதம் மொட்டை வச்சு சார்.
நாங்கள் பொம்பளை டீம்
ம் நல்லா தான்
அப்படி போட்டா
மீமி. ஆ
சரி. ஏன்னு கொஞ்சம் அவாக்கு ஒரு
என்ன போட போறீங்க?
அடுத்த பொம்பளை டீம் மொட்டை.
ஆசையா மொட்டை தீபம் வந்து.
நானும் சாந்தினியும் ஃபர்ஸ்ட் அடிக்கிறது. அடுத்தது அனுவும் சர்மியாக எல்லாரும் சேர்ந்து
ம்
ஆ அம்மா சார்வகன் ட்ரெஸ்ஸு ஸ்டைலை பாருங்க.
அடிக்கிறேன். சரி,
அம்மா துண்டை
ஆ நல்லா இருக்கும்.
அவன் மாடல் ஸ்டைல்.
தூக்கி எறியுது கொண்ட வெள்ளை இது டெனிம்.
அதுதான். ஓகே, அப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
சுல்தான்
எங்கள் அக்கா அப்படியே அப்படியே ரெடி ஆகிட்டா. அக்கா டாட்டா ஆகிட்டா.
ஒளிச்சு நிற்கிறா.
என்ன சொன்னா ஆறரைலேருந்து அக்கா ரெடி ஆகி நிற்கிறேன்.
சுல்தான்
சரி, இருந்தாலும் கோவிக்க கூடாது, இன்றைக்கு ஒரு தானே.
ஆறு மணி அவ இப்போ ஒளிம்பினோம் அப்பா அவா.
ஓகே, நாங்கள் டைம் ஆகிட்டு இப்படியே போய் ஏடிஎம்ல காசு எடுத்துக்கொண்டு அப்படியே சந்நிதிக்கு போய் தான் போகணும்.
இந்த முறை முருகன் என்ன எல்லாரும் ஓடி ஓடி
ஆ
பாய்.
அழைக்கிறேன். அடிக்கடி சந்திக்க வேண்டிய
சரியா,
வருங்க வருங்க. மொட்டையை இப்போ கேளுங்க அம்மா.
மொட்டையால போகுது.
மொட்டையை கேளுங்க அப்பா. மொட்டை வா
மொட்டை போறியா?
பட்டுக்குட்டி
வா.
ஆ அவன் அவன் கொடுக்க அவன் அவ விட்டா இன்னும் கூட கல்யாணம் செய்வா
நாங்கள் சன்னதி கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே இன்றைக்கு என்ன கிழமை சேகர்?
ஞாயிறு
தெரியுமா? இப்போ காசு பிள்ளைகளுக்கு எல்லாம் இருக்கிற மாதிரி தான்.
ஆ, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை. ஆனாலும் என்ன சொல்லுங்க, அப்போ அந்த
எவ்வளோ பக்த அடியார்கள்
சும்மா கதைக்கு மனம்
கந்த சஷ்டி
குளிச்சுட்டு உடுப்பு காய போட்டிருக்காங்க.
மனம் அது மனம்.
விரதம் இன்னும் முடியாது. அண்டே வந்து இந்த இடத்துல நாங்கள் குளிக்கல. என்ன இங்கே பாருங்கோ,
அந்த பிள்ளைகளுக்கு மட்டும் மன ரசம் இருந்தா சரி.
ஆ, அதுதான் அது
இந்த இந்த இடத்துல மறுபடியும் இன்னொரு நாளை வந்து குளிக்க வேணும். அன்றைக்கும் சான்ஸ் கிடைக்கல.
குளிக்கணும் இந்த மறுபடியும் மொட்டை போடணும்.
இந்த இந்த விரதம் முடியாத நாடி அந்த பக்தர்கள் இங்கே இருக்கிறோம். என்ன
ஆனால் சோழி இல்லை தெரியுமா? வயசு போனால் இங்கே வந்து இருந்துடலாம்.
இருந்து.
மூணு நேரம் சாப்பாடு குளிப்பு
உண்மைதானே, நாங்கள் ஒருத்தருக்கு வாக்கினே இல்லை.
ம்
ஓ பக்தியாகவே இருந்துடலாம்.
மூன்று வேளை சாப்பாடு
நல்ல இணல், நல்ல காத்தோட்டம்.
ம் அதுதான்.
பக்தியாகவே இருந்தது.
ஒரு ஆன்மீக வாழ்வு வாழலாம்.
என்ன இது தேவையில்லை தானே.
இதுக்கெல்லாம் நான் கொடுக்கணும்.
இங்கேயே கொடுக்க போனீங்க.
நாங்களே சாப்பிட்டோம்.
ஓ
மொட்டை அடிச்சதுங்க
அதான் இந்த மொட்டை அடிச்சது அங்கே இதுக்கெல்லாம் நான் சாப்பிட்றாங்க.
அதுக்கால் நடக்கணும்.
அங்கேயே போகணும்.
ஓ,
இந்த கச்சானா கணிக்கிற அந்த
திருப்போம் அச்சா.
கச்சானே வாங்கி கொண்டு.
இங்கே பார்த்தீங்களா சார்? அக்காவும் ஆத்தியும் கும்பிடினம். பாபு
கரண்ட் இல்லையല്ലോ, அப்போ அதான் இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
கரண்ட் இல்லாத நாடு இன்ச்சி நடத்து தண்டுப்படுதோ.
இதுதானே நாங்கள் சாப்பிட்டாங்க.
ஓ, இந்த மடத்துலாம் சாப்பிட்டாங்க. இப்போ இங்கே தான் ஃபஸ்ட்டு இந்த ஆஃபீஸுக்கே வந்துட்டோம்.
நல்ல சாப்பாடு.
இங்கே தான் இதுக்குரியான அந்த நிதி செலுத்துறதா வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கான நிதி செலுத்துறதான அந்த இடம் இங்கே தான். பாருங்க, ஒரு ஆஃபீஸ் இருக்குது.
நாங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை செலுத்தினோன்னா அதுக்குரிய ரிசீட் அங்கால வந்து எழுதிட்டுருக்கிறோம். சரியா, இது வந்து லண்டனில் இருக்கிறாங்க பவானி அக்கா நான் தந்திருக்கிறேன்.
ஆ
முப்பதாயிரம் ரூபா தந்திருக்கிறா. உங்களுக்கு தான் தெரியுமா நான் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒவ்வொரு வெள்ளியும் கொடுக்குறதாக்கா. இப்போ தொடர்ந்து
ஓ, மற்ற இப்போ வந்து இந்த கந்த சஷ்டி டே நடக்குது தானே, அதில் வந்து இந்த மூணு நேரம் இங்கே இப்போ சாப்பாடு கொடுக்குறீங்களா?
கந்த சஷ்டிக்கு இப்போ இரவு தான். இரவு ஆட்கள் வந்து எவ்வளவு கேட்குறாங்களோ அவ்வளோ தூரம் கொடுப்போம்.
கொடுக்குறதா?
அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா.
பார்த்தீங்கன்னு சொன்னீங்க செலுத்தினக்கூடியதான ரிசீட் தந்திருக்கிறோம். முப்பதாயிரம் ரூபாய் செலுத்தி இருக்கான். சாவகச்சேரி கிட்ட வந்துட்டோம். எப்போ சூரன் பொறிஞ்ச பாருங்க,
சரி பஸ்
செவ்வாய்க்கிழமை ரெடி ஆகிற.
செவ்வாய்
சூரன் ரெடி ஆயிட்டுது என்ன.
ம்
செவ்வாய்க்கிழமை
ஆ, அதாவது வந்து இப்போ இந்த மொட்டை பாஸ் வந்து தனக்கு தொப்பி எடுக்க போகிறாராம் சாவகச்சேரி மார்க்கெட்டில். டவுனுக்கு நிற்கிற முடியாது. சண்டே தானே,
ஆனால் இப்போ போடணும் தொப்பி, என்ன மண்டையில் குளிர் ஓடிடும்.
குளிர் இந்த வாளோட நிற்கிறார் மணி ஆட்டிக்கொண்டு சூரன் சூரன் சூரன்
சண்டே தானே என்ன மாதிரி கடை. இந்த
ம்
எப்படி நிற்கிறார் பார்த்தீங்களோ?
ஏனையின் ரோட்டால் போகையில்
அறுக்குறாங்கன்னா கையுக்கு பதிலாக அதை வைக்கிறேன்.
எப்படி வைக்கலாம்
கொக்குவில் பாதையால் போக போகிறோம். பதினாடி எல்லாம் இங்கே பச்சை பசையெல்லாம் பார்த்து கொண்டு நீண்ட காலத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் சங்கப்புட்டி பாலம் என்ன இதில் தான் நான் இன்றைக்கு யா இப்போ ரெண்டிங் விஷயம் நடந்தது இல்லை கேள்விப்பட்டிருப்பேன்.
இதெல்லாம் நடக்க ஒரு பொடி அண்டு எரிஞ்சு
அது பாருங்க, நீண்ட நாட்களுக்கு பிறகு. ஆனால் அதுவும் ஒரு சம்பவம் தானே என்ன. ஆனால் இப்போ இந்த இடம் வந்து நல்ல எழுப்பீங்க வந்துட்டு இந்த பாருங்க,
அரிசி இறால் வாங்கலாம், வாங்கிட்டு போங்க.
ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே வந்துட்டு. அக்கா இதில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்களா?
இது
என்ன இதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே. இந்த பார்த்தீங்களா லட்சுமி
என்ன என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
அதில் கடை இருக்குது தானே.
இங்கே தான் நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குண்டு தோசை தானே கேக் கட் பண்ணாங்க. அவள் பிரேமா அக்கா வந்த நல்லா டான்ஸ் எல்லாம் போட்டவா, நல்லா நல்லா டான்ஸ் பண்ணுவா.
இறங்குங்க.
பார்க்க போறீங்க, தங்க போறீங்களே, நீங்கள் பார்க்க போறீங்களே
அப்படி வாங்குங்க.
தங்கம்
இடம் இதான் முழங்காவில்.
இது முழங்கு.
இறங்கி கூட்டிகிட்டு போங்க. அரிசி அக்கா எல்லாம் இறங்குங்க.
முழங்கால் முழங்கால்.
நான் ரங்கில முழங்கால
இது தெரியும் ஜி.
ஆ என்ன தராங்க சொல்கிறேன்.
இதுல இறங்கி என்னதை பாருங்க.
ஆ
சொல்லுங்க.
ஏன் சொல்லுது வேணும்.
இது நாச்சி குராச்சாந்தி அங்கால முழங்கால் போகணும்.
அவன் வெளிநாட்டுக்காரன் நஜிப்பா ஒரு சோழன் என்ன சொல்லுவான்.
முழங்கால் தூவிலம் பார்க்க போறீங்களே இருபத்தேழாம் தேதி மாவீரன் நாள்.
அவ்வளோ.
ஆ சுடுவது சுடுவது இந்தாங்க பிடிக்கும்.
ஆ, என்னுடைய ஆசை ஆசை நிறைவேறிட்டு.
உண்மையாக சுடுது, நல்லா இருக்கு.
நூறுரூவா தானோ?
இப்பெல்லாம் டேஸ்டாக இருக்குமோ? ரைட். ஆ அதாங்க
Thank you.
கொடுங்க அக்கா, வாங்க.
சார் சுட சுட சோழன் வடிவாக போய் வேற மட்டும் சாப்பிடலாம். சரி ரைட், நன்றி.
மூச்சு கடாது.
குளிச்சாக தான் இருக்கும்.
சூடா ஆத்மா குட்டி எழும்பிட்டுது. சுடா சுடா சோளம் சாப்பிட போகுது. ஸோ அனுஷாக்காக சுடா சுடா சோளம் சாப்பிட்றா. அப்படி இதெல்லாம் நாங்கள் இப்படி அதில் போயக்க மறைச்சு நின்று எல்லாம் சாப்பிட்டு கொண்டு தான் போகிறோம் நான்.
இந்த தருவேன்.
ஓ ஆத்திக்குட்டிக்கு அவாக்கு ஒரு சின்ன கூட வரையில சரியான போரிங்கா இருக்கு அவாக்கு.
அனு இல்லை, அதான் ஆர்த்திக்கு மிஸ்ஸிங்.
ஆ நைஸ்.
மணியாகு
பாருங்க, கடையை பார்த்து விட போடக்கூடாது.
ஆறுனா சாப்பிடலாம்.
ம் அருணா சாப்பிடணும். உப்பு அவன் சொன்ன உப்பு எல்லாம் அளவாக இருக்கும்.
எனக்கு தாங்க சின்ன துண்டு
அக்கா கொடுங்க. சீனுபாயை கண்டு கதைச்சு இப்போ சுபாஷ் வந்து சீனுபாயோட கதைச்சு கொண்டு நிற்கிறார்.
கொண்டு வந்து விட்டுருக்கேன்.
ஆனால் மன்னரில் தான் நிறைய நிற்கிறது. இப்போ நிற்கிறது நல்லா. சரி, ஏழு கழுத வயசாக போயிட்டு
ம்
எனக்கு கழுத தெரியான்னு சொல்றீங்க.
மன்னாரில் தான் நிற்கிறதா நான் இப்போ இங்கே யாரோ குட்டியை கொண்டு வந்து விட்டுட்டேன்.
ம் சின்னந்தான்பா.
ம்
ம் ஆத்தி பார்க்குறேன் நாங்கள் ஆத்தி.
ஓகே ஆத்திக்குட்டி அப்படியே பேர் மெல்லாவே இப்போ இந்த கடைக்கு வந்திருக்கிறோம்.
பாய் தரேன்.
அங்கே இங்கே வந்து சுபாஷ் தொப்பி பார்க்குறார். மொட்டை பாஸ் தனக்கு தொப்பி பார்க்குறாரு. இது சின்ன பிள்ளைகளுக்குரிய தொப்பி மாதிரி தான் இருக்கு பார்க்க. எங்கே போனாலும் படிப்பு சம்பந்தமான பொருள் தான் வேண்டுவேன.
இந்த அரிய கண்ட வாசம்
இப்போ அழிய கண்டோன்னு ஆசை வந்துட்டு எடுங்க. ஆர்த்திக்குட்டிக்கு வேறு என்ன வேணுமாம்?
வாங்க, இந்த வழியான
இஞ்சால தொப்பி எங்க தம்பி?
எவ்வளோ இது? ஐம்பது ரூபா ஒரு ஆளு.
குட்டீஸ் அப்போ மறுபடியும் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு சந்திப்பு. ஆ வாங்க ஆத்திக்குட்டி வேறு இன்றைக்கு என்ன அஞ்சு பேர் ஆத்திக்குட்டி வாங்குங்க. ஆத்திக்குட்டியை மேலே குட்டி நிற்கிது பாருங்க. என்ன கரண்ட் இல்லைன்னு இங்கேயும் வந்து ஓ ஏழு மணி மட்டும் கரண்ட் எல்லா இடம் பவர் கட்.
ஆறு மணில இருந்து ஏழு மணி மட்டும்.
உடனடியாக சுட சுட டீ போட்டாச்சு. அங்கால அக்காவை நான் அம்மையில மற்றது வந்து நல்ல மலிவாக இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆசைப்பட்டபடி வெயிட் பண்ண கவுன் வந்து எடுத்தாச்சு. ஆனால் கொஞ்சம் சைட்டை அடிக்கும்.
கொஞ்சம் பெருசு இல்லைங்க
யா அப்போ தான் அந்த சிலிங் கவுனுக்கு மாதிரி இருக்கும்.
இருக்கும், இல்லாட்டி லோவாக இருக்கும்.
ஓ லோவாக இருக்கும். நான் எதுக்கு சொல்லுவேன் ஆசைப்பட்டது ரெண்டு சைட் வெட்டுக்கும்.
ஆ
ரெண்டு சைட் வெட்டு மற்றது ஃபுல் ஸ்லீவ்.
இதுல நிறைய கலர் வந்தாலும் இந்த இந்த கலர் நல்லபடியா இருந்தது.
ஓ சஜி செலக்ட் பண்ணிக்க. நான் சாய்ஸ் பண்ணேன். சில பேர் அப்படி இல்லையேண்டா ஒன்று பிளாக் அல்லது ரெட் அல்லது க்ரீன் ஸ்ட்ரைட்டாக ரெட்டே செலக்ட் பண்ணிட்டது, பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு தீபாவளி கொண்டாட்டம் எப்படி போச்சுங்க?
நல்லா போச்சு. ஆனால் கொஞ்சம் மழை வந்துட்டு கோயிலுக்கு வலிக்கிற டைம் எல்லாம் மழை.
மழை அதான் என்ன பார்த்தேன் என்னோட மழை.
கலட்டுறது, ஓ உடுப்பை போடுறது, கொஞ்ச நேரம் நிற்கிறது, திரும்பி போடுறது.
ஓ ஓ பார்த்தேன் பார்த்தேன். என்ன திருப்திக்கு என்னவா?
ம் ஆ பட்டாசு கட்ட போறீங்களோ? எங்க இருக்கு பட்டாசு?
ஆ அப்போ சஜி யாரு தீபாவளி கொண்டாட்டம் கேட்டால் சஜிமே என்ன பதில் சொல்லுவீர்?
பட்டாசுலாம் கொளுத்தி முடிஞ்சு.
மழை டிஸ்டர்ப் பண்ணு.
ஆ சஜி.
தீபாவளி ரசே இன்னும் வேணும். டோயை போட்டது எடுக்கல.
என்ன
தீபாவளி கொண்டாட்டம்
தீபாவளி கொண்டாட்டம் மழையோட போனது.
மழை
ம்
சரியான மழை.
அதுதான்
மற்றது இந்த முறை பெரிய அளவுக்கு ஒரே கடையோட நின்றபடியே அந்த ஒரு இது இல்லாம போயிட்டு பெருசா என்னபடியா சமைச்சோம் சாப்பிட்டோம்.
கடையோட ரெண்டு நீங்கள் தெரியும் என்ன சமைச்சேன் பார்த்தோம் எல்லாம்.
சாப்பிட்டோம். இரவுக்கு மறுபடியா சாப்பிட்டோம்.
ஓ அந்த தானே.
இரவம்படியா சமைச்சு சாப்பிட்டு
அதில் ஒரு முறை அந்த பின் மாதத்துல வர்ற நாடி அப்படியே இருக்கு.
இதாந்து
வளமையா எங்கேயாவது போவோமே என்ன சஜி தீபாவளிக்கு? இந்த முறை வழியா சமைச்சு சாப்பிட மட்டும்தான்.
ஆ கடையும் போட்ட நாடி
சாப்பிட்டோம்.
ம்
என்ன.
இந்த முதல் நாள் எல்லாம் முந்தி தீபாவளின்னா ஒரு ஆர்ப்பாட்டமா இருக்கு. இப்ப வேலை
ஓ இப்போ கடையிலேயே சரவடியா கிடக்குல்ல ஒரு வேலையில தானே
சரியான வேலையா இருக்கு.
அப்படியே வச்சு காட்டும் பாப்பாக்கு. ஆனால் எனக்கு அந்த துணி வந்து நான் வீடியோவில பார்க்க இப்படி என்ன நினைக்கல. அது இங்கே நேரம் வந்து பார்த்தோன்னே இன்னும் பிடிச்சி நீர் போட்டு காட்டினா கொஞ்சம் என்ன கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி தெரியும்.
சின்ன சைஸ். அப்ப நான் கொஞ்சம் பெரிய சைஸ். அப்ப
யா எனக்கு பெருசாக இருந்தது. இப்போ நானும் இங்கே நேரம் வந்து நானே நான் சொன்னேன் எனக்கு கொஞ்சம் சைட்டாக சைட்டாக அடிச்சுட்டு வெட்டெல்லாம் ஓகே.
சைட்டால அடிக்கணும்.
நான் சரியா இருக்குது.
ம்
இந்த வெட்டுக்கும் இந்த ஸ்லீவுக்கும் தான் ஆசைப்படுறேன். ஆனால் ஓ துணி நல்லா பிடிச்சிருக்கு, கலரும்
துணி ஓகே. அப்ப
ம்
பிடிச்சிருக்கு, நல்ல கலர்.
அப்ப இருந்து டீ குடிங்க.
ஒரு மாசம் வெயிட் பண்ணிட்டா ஆ
இருந்து டீ குடிங்க.
வந்தால வாரி வாரியாங்க.
என்ன பிரச்சனை? கரண்ட் இல்லையோ சஜா,
அதான்
கரண்ட் இல்லை.
அதுதான் பிரச்சனை.
டிஸ்டர்ப் காலையிலேயே டல்லா போயிட்டு.
ஆறு மணிலேருந்து ஆறு ஏழு மணி மட்டும் கரண்ட் இல்லையா? அதால கொஞ்சம் எங்களுக்கும் கஷ்டம் தான்.
ம் ம்
வீட்டுக்கு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை வடிவா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் மாட்டாலும்.
அதுதான் அதுதான். சரி கரண்ட் இல்லாட்டான் ரெஸ்ட் எடுக்கலாம் தானே.
இல்ல வேண்டாம், நித்திரையெல்லாம் குழம்பிரும் இல்ல. என்ன நித்திரை கொள்றது?
ஓ ஃபேன் இல்லாமோ என்ன எல்லாரையும் காலையில கரண்ட்ன்றனாலும் ஃபேன் வந்துட்டேன்.
காத்து இல்ல. அது உண்மை கதை.
அங்கே அவர் குளியா வச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கேன். ம்
என்ன நடக்குது?
என்ன நடக்குது? ரெண்டு பேரும் என்ன நடக்குது?
என்ஜாய் என்ஜாய்.
Enjoy enjoy.
Saji விட்ட போய் என்னுடைய சட்டையெல்லாம் எடுத்துக்கொண்டு அப்புறமா வந்து அக்காண்ட ஒரு ஆசையை நிறைவேற்றியாச்சு. என்ன சொல்லுங்க மனுஷன் அக்கா, என்ன சொல்லுங்க என்னண்டு?
கண்டிப்பா வழக்கில் நீ.
ஆ வழக்கல்ல நீ வந்து வடிவா ஆசையை குடிச்சிட்டா. இப்போ அதையும் வந்து குடிச்சிட்டு இப்போ நாங்கள் வவுனி குளத்துக்கு போய் கொண்டிருக்கோம்.
மௌனி குளத்துக்கு போகிற பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னா. நாங்கள் கேட்டாங்க சஜி என்ன மாதிரி இப்போ தண்ணி ஓட்டம் அப்படி இருக்கோண்டாக்கா இல்லையேன்னு சொன்ன வேணும். ஏன்னா அவ்வளோத்துக்கு இங்கே மழை இல்லையா?
ஆ மழை வந்தால் தான் வருமோ?
ஓ வந்தால் தான் நீரோட்டம் சரியாக இருக்கும்டா. அப்போ இப்போ இல்லை. சரி இருந்தாலும் வந்து போய் பார்த்துட்டு வரலாம்.
ம்
ஆத்திக்குட்டிக்குண்டே வாங்க, நிறைய மயில் எல்லாம் காட்டுறேன் சித்தி.
ம் மயிலும் எருமை மாடும்பா.
எருமை மாட்டை பாருங்கோ. ஆ இப்போ இந்த பாதையெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம்.
டிராக்டர் மோட்டர் சைக்கிள்லாம் ஓடுறது காலம்.
ம்
மீன் இவ்வளோ இருந்தெல்லாம் பிடிக்கிறது.
நம்ம கட்டு உயரத்துக்கு ஓடுமோ?
இது பள்ளம் இல்லை, இது பள்ளம் இல்லைன்னு,
கட்டி பாருங்க இன்னும் எவ்வளோ இருக்கும்.
அங்கே இருந்து அங்கே விட இந்த கட்டு உயரத்துக்கு பாயும் தண்ணி மழை பெஞ்சா.
ம்
இது பள்ளம் இல்லைன்றபடியே பரவாயில்லை.
இங்கேருந்து அங்கே மட்டும் பாயும். இதால போகும் காட்டு வெள்ளம்.
ம் ம்
அங்காலையும் கலிங்க பாய்.
ரெண்டு மாடு பேர் ஒன்று மாதிரி பெருசாக நிற்கிறேன். இந்த என்ன மாடு?
ம் கை காட்டு.
உங்க உங்க
வண்டில் மாடு. ஐயோ இவ்வளோ சூடெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ கை ஐயோ என்ன எவ்வளோ சூடு வச்சிருக்கு இந்த எருத்தன் மாடுன்றது. இல்லை மீன் பிடிக்கணும்.
நான் இப்படி இதுக்கு எவ்வளோ நாள் ஒரு ஆளெல்லாம்
இந்த இறங்கி இதுதான் துருசு, முதலாம் துருசு,
பார்க்க வந்தவா வாங்க. தான் முதலாம் துருசு, ரெண்டாம் துருசு, மூன்றாம் துருசு மட்டும் இருக்கு.
முதலாம் துருசு. இப்போ நாங்கள் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போக போகிறோம்.
இதால என்ன இருக்குது? அதுக்கால வாகனம் எப்படி போகுமா?
தண்ணி லைட்டாக தண்ணி திறந்துருக்கு அங்கே போகுது.
ம், மழை தண்ணி தண்ணி கூட வாகனம் போகும்.
தங்கி பார்க்க போறீங்களோ?
அங்கே அங்கே போய் பார்த்துட்டோம். நாங்கள் வளமையாக போகிற தொங்கல் போயிட்டு இதுல எல்லாம் கடைகள், கச்சான் கடை, ஐஸ்கிரீம் எல்லாமே விற்கிறாங்க.
தண்ணி ஓடாது. தண்ணி அங்கே அதால் ஓடும். தண்ணி அங்கே ஓடும். அது ஆட்கள் வந்து
ஆ
ஓ என் ஆட்கள் வந்து போகிறதானே.
ஆட்கள் இதுக்கெல்லாம் வாகனம் விட மாட்டாங்க, மறியல் போட்டுருவாங்க.
அப்போ இதில்
அந்த வாகனத்தில் விழுந்து ஒரு உள்ளுக்கு போ கவுண்டு செத்தவங்க சின்ன பிள்ளைகள்.
ஐயோ
ஆட்கள் சனமாக இருக்கு இந்த கலிங்க பாஞ்சு. அந்த கலிங்க முட்டி பாய்
ஆமா, அவ்வளோ திறந்தா
கலிங்க தண்ணி இறங்கி பாய் இதாலேயும் அதாலேயும். அப்போ இதெல்லாம் சனங்கள் வியாபாரிங்க அதுலேருந்து எல்லாம் இருப்பாங்க. சோழ நாட்டு கச்சான் இந்த அளவுக்கு பாய் மூஞ்சி பூவா
இந்த வீடியோ போட்டு நான் அதை வச்சுட்டு இருந்தா அதுக்கு எல்லாம் அப்படியே நடந்து திரிவோம் தண்ணி இதால் அப்படியே பாயும்.
அப்படியே
இப்போ எல்லாம் கல்லா கிடக்கு.
பாய்.
இந்த இப்போ எல்லாம் கல்லா கிடக்குது. பாயக்க அப்படியே தண்ணி அந்த மேல் மட்டத்தால் அப்படியே வரும் தண்ணி.
அப்போ அப்போ இவ்வளோ நாள் கூட
ஓ கீழே நின்று மீன் பிடிச்சிருவார்.
இல்லை, நாலு நாள் மழை பெஞ்சா சரி,
அது அந்த மட்டத்துக்கு வரும் மேலே.
தொடர்ந்து
ஒரு மூணு நாலு நாள் பெஞ்சா இது இங்கே இருந்த தண்ணி இல்லை. இங்கே அங்கே ஏன்னா அங்கே கனகரங்குளம், புளியங்குளம் அங்கത്തെ மழையும் தான் வரும். இதுக்கெல்லாம் இந்த குளத்துக்கு போகும். அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் பெஞ்சா சரி, இரவு பகலும் வந்து
என்ன பாயுது அப்படின்னு நிற்கிறதுகள் வந்து இந்த
எல்லாம் நிறைய இங்கே மட்டும் நிறைஞ்சு நிற்குது.
மரங்கள் மாதிரி நாட்டி விட்டு கிடக்கு.
இல்லை, அதான் அடுத்த குளம்.
அப்படின்னு கீழே எல்லாம் மீன் பிடிக்குது எல்லாம் இந்த பார்த்தீங்களா? இந்த ஆ நிற்கிது இந்த மீன் பிடிச்சி.
போவாங்க. இல்லை, அந்த போட்டுகள் வள்ளங்கள் எல்லாம் அங்கே காட்டுக்கு அந்த மாதிரி பற்றி அதுக்குள்ளே இருக்கு கூடுதல்.
இந்த.
மீன் மீன் புரியும் வச்சுட்டாங்க.
ம்.
வீட்டுக்காக.